அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வரப்போகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியின் பொழுது குரு மங்கள யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், லட்சுமி நாராயண யோகம் உருவாக இருக்கின்றது. இந்த யோகங்கள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை கொண்டு வர போகுது என்பதை பற்றியும், இந்த செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபம் கார்த்திகை பாதம் 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் பாதம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் ரிஷபராசி. ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு, தனவாக்குஸ்தனத்தில் செவ்வாய், சுகஸ்தனத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தனத்தில் சுக்கிரன் கேது, தொழில்ஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், லாபஸ்தனத்தில் ராகு என்று கிரகங்கள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 17ஆம் தேதி சுகஸ்தனத்தில் இருந்த சூரிய பகவான் பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி சுகஸ்தனத்தில் இருந்த புதன் பகவான் பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி பஞ்சமஸ்தனத்தில் இருந்த சுக்கிரன் ரணருண ரோகஸ்தனத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதத்தின் இரண்டாம் பாதி முதல் பாதியை விட அற்புதமானதாக இருக்கும். குறிப்பாக செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசிக்கு 3 கிரக ராஜயோகம் ஏற்படுகிறது. இதனால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா விதங்களிலுமே நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் மிகவும் தாராள மனப்பான்மை உடையவராகவும் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராகவும் தலைமைத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் இருப்பீர்கள். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை முதல் பாதையில் ஏற்படும் கவலைகள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்காது. மேலும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நிம்மதியை கொடுக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மிக மிக இனிமையாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உதவியாக இருக்கும். உறவுகள் இனிமையாக மாறும். மேலும் உங்கள் உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்கான நேரமும் கிடைக்கும். காதல் கைகூடவும் வாய்ப்பிருக்கிறது. உடனடியாக திருமணம் நடக்கவும் வாய்ப்பிருக்கிறது. குடும்பத்திற்காக மகிழ்ச்சியாக செலவு செய்வீர்கள். அதே போலவே வாழ்க்கை துணையால் நல்ல ஆதாயமும் ஏற்படும். உங்களது கவனம் மக்களுடன் உங்களை இணைத்துக் கொள்வதில் இருக்கும். மேலும் உங்களின் இந்த முயற்சி எதிர்காலத்திற்கு உங்களுக்கு மேலும் பலத்தை அளிக்கலாம். நீங்கள் வேலை மாற வேண்டும் என்று நினைத்து வேலை தேடி அடைந்து கொண்டிருந்தால் சில நாட்களிலேயே அது தொடர்பாக ஒரு சில நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் வியாபாரிகள் மத்தியில் நல்ல பாராட்டை பெறுவீர்கள்.
பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க நபரை சந்திக்கவும் நேரிடலாம். அவர் மூலம் எதிர்காலத்தில் முன்னேற்றம் மற்றும் லாபத்தின் பாதையும் திறக்கப்படும். பேச்சில் நெகிழ்வான அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் எந்த ஒரு புதிய வணிகத்திலும் முதலீடு செய்ய வேண்டாம். பண பரிவர்த்தனையின் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் உடல் நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளை தவிர்க்க, பருவகால நோய்களை தவிர்க்க ஆரோக்கியமான உணவுகள், உடற்பயிற்சி உள்ளிட்டவற்றை மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகள் தொடர்பான ஒரு சில கவலைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் அவரிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவை பெற முடியாது. நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் காதல் உறவு மற்றும் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். மேலும் உங்கள் தொழில் விஷயத்தில் நிலத்தன்மை சிறப்பாக இருக்கும். கடினமான உழைப்பு தேவைப்படும். வேலை தொடர்பாக மன அழுத்தம் ஏற்படலாம். உங்கள் வேலையை முடிக்கும் விஷயத்தில் பொறுமையாகவும் பொறுப்பாகவும் செயல்பட வேண்டும். கல்வி சார்ந்த முயற்சிகளில் ஒரு சில சவால்களை சந்திக்கவும் வாய்ப்பிருக்கிறது. பல தடைகள் ஏற்படலாம். படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை. உங்களின் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில இடையூறுகளை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் பேச்சில் கவனமும் இனிமையும் தேவை. உங்கள் வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் உங்களின் பணவரவு சாதகமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். நிதி நிலை சிக்கலை தீரும். பல வழிகளிலுமே செல்வம் குவியவும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அமைதிக்காக யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவானால் உங்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். வேலை பளுவும் அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுடன் ஒரு இடைவெளி ஏற்படலாம். அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு நன்மை அதிகரிக்கும். சுக்கிர பகவானால் பணவரவு திருப்தி கொடுக்கும். உறவினர்கள் வருகையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். முயற்சியில் வெற்றி உண்டாகும். யோகக்காரகன் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். வரவேண்டிய பணமும் வீடு தேடி வரும். பணியாளர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பிற மொழியினர் இனத்தினர் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். குரு பகவானால் நீண்ட காலமாக எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்களுக்கு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தந்தை வழியில் லாபம் உண்டாகும். கோவில் வேண்டுதலை நிறைவேற்ற நேரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தம் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயிகளின் நிலையும் உயரும். சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 12. அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 6 மற்றும் 10.
அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு மங்கள யோகத்தால் நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். ஒரு சிலருக்கு பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். குரு பகவானால் பணியிடத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு இருக்கும். வெளியூர் வாசம் ஒரு சிலருக்கு ஏற்படும். இதுவரை சந்தித்த பிரச்சனை, சோதனை எல்லாம் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிலையும் உயரும். திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுக்கு குடும்பம், வேலையில் இருந்த நெருக்கடி தீரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். பொன் பொருள் சேரும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சியும் நிறைவேறும். ராகுவால் பல வழிகளிலுமே வருவாய் வரும். உங்கள் மனதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படும் புதிய நட்பு அமையும். கலைஞர்களுக்கு கனவு நனவாகும். உங்கள் எதிர்பார்ப்பும் நிறைவேறும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 12 மற்றும் 13. அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 2, 6, 11 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1, 2 மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றமான மாதமாக இருக்க போகிறது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் தெய்வ அருள் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தி வந்தவர்களின் நிலையும் மாறும். திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும். நண்பர்களால் ஆதாயம் தோன்றும். இழுபறியாக இருந்த முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு நிலையும் உயரும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்து வருபவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றியை உண்டாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 13. அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் 6, 9 மற்றும் 15. மேலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு பணவரவு கணிசமாக அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியும் ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களது கௌரவமானது உயரும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். மேலும் பரிகாரமாக துர்க்கை வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்வதும் நன்மைகளை அதிகரிக்க செய்யும்.
மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.